Hi friends, welcome back to Sarbath Kid channel. நான் கார்த்திகா முத்து. இன்னைக்கு வந்து முட்டையை வச்சு ஒரு டிஃப்ரெண்ட்டான முட்டை சுக்கா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. வீட்டில் ஒரு 4 முட்டை இருந்தால் போதுங்க. சீக்கிரமாக செய்யக்கூடிய முட்டை சுக்கா ரொம்பவே சாஃப்ட் அண்ட் டேஸ்டியாக இருக்குங்க. இந்த முட்டை சுக்கா கூட சப்பாத்தி, நான், ரைஸ் கூட வச்சு சாப்பிடும் பொழுது டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இப்போ வாங்க ஒரு சூப்பரான முட்டை சுக்கா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முட்டை சுக்கா பண்ணுறதுக்கு நான் இன்னைக்கு ஒரு மிக்சிங் பவுலில் 4 முட்டையை எடுத்திருக்கேங்க. இதில் வந்து காரத்துக்கு ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள், அரை ஸ்பூன் சால்ட்டு, கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், இது எல்லாத்தையும் போட்டு நல்லா அந்த முட்டையை பீட் பண்ணிக்கோங்க. இதே போல் ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும் பொழுது முட்டை நல்லாவே சாஃப்டாக குக் ஆகி வரும். நெக்ஸ்ட் ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பிளெயினாக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இதில் வந்து கொஞ்சமாக நெய் இல்லைன்னா பட்டர் அப்ளை பண்ணிக்கோங்க. நான் இன்னைக்கு ஆயில் தான் அப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து எல்லா சைடுமே படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணி விட்றேன். இப்போ நான் மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த அந்த முட்டை கலவையை இந்த பவுலில் ஊற்றிக்கலாங்க. இப்போ இந்த முட்டையை வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாங்க. இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. கடாயில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. நெக்ஸ்ட் இது போல் ஒரு ஸ்டாண்ட் எடுத்து இந்த மேலே வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருந்த அந்த முட்டையை அது மேலே வச்சு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். இப்போ இந்த முட்டை வெந்துருச்சா அப்படிங்கறது எப்படி செக் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஒரு டூத் ஸ்டிக் எடுத்துட்டு இந்த மாதிரி லைட்டாக குத்தி பார்த்தீங்க அப்படின்னா வெந்திருக்கா வேகலையான்னு உங்களுக்கே தெரியும். ஸோ இப்போ நல்லாவே வெந்திருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா இதை கொஞ்ச நேரம் சூடு ஆறுற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ முட்டை நல்லாவே சூடு ஆறிடுச்சு. ஓரத்துலலாம் அப்படியே கத்தியால் அப்படியே லைட்டாக ஒரு கீரல் போட்டுட்டு இந்த மாதிரி ஒரு பிளேட் எடுத்துட்டு அப்படியே திருப்பி விட்டுருங்க. இப்போ முட்டை அழகா வெந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து சின்ன சின்ன துண்டுகளாக நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த முட்டை வந்து நல்லா சாஃப்டாக குக் ஆகிருக்குங்க. இப்போ நம்ம எல்லாத்தையுமே கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கோம். இப்போ வாங்க முட்டை சுக்கா பண்ணிடலாம். இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு கடாயை வச்சுக்கோங்க. அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் சோம்பு. சோம்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு மீடியம் சைஸில் 2 பெரிய வெங்காயத்தை ஸ்லைசஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது கூடவே கருவேப்பிலையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ வெங்காயம் வந்து நல்லா ஒரு கோல்டன் கலரில் வதங்கி வரணும். இப்போ வெங்காயம் நல்லாவே வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்டையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இஞ்சி பூண்டோட பச்சை வாசம்லாம் போயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு தக்காளியை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு அதையும் வதக்கி விட்டுருங்க.
தக்காளி கொஞ்சமாக வதங்கிருச்சுங்க. இந்த ஸ்டேஜில் மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். அரை ஸ்பூன் மிளகாய் தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள், 1/4 ஸ்பூன் கரம் மசாலா. இப்போ தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு வச்சிருந்த முட்டையை இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி லைட்டாக தெளித்து விட்டு நல்லா கலந்து விட்ருங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிருங்க. ஃபைனலாக கொத்தமல்லி இலையை தூவி சர்வ் பண்ண வேண்டியதாங்க. அவ்வளோதாங்க. இன்னைக்கு ஒரு சூப்பரான முட்டை சுக்கா செம்மையாக ரெடி ஆயிட்டுங்க. இது வந்து சப்பாத்தி, நான், ரைஸ் எல்லாத்துக்கூடையும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த முட்டை சுக்கா பண்ணுறதுக்கு டைம் ரொம்பவே ஆகாதுங்க. ஒரு 15 நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த முட்டை வந்து நல்லா சாஃப்டாக குக் ஆகிருக்கு. இதை கண்டிப்பாக நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட சர்பத் கிட் சேனலில் நிறைய cooking வீடியோஸ், ட்ராவல் வீடியோஸ் எல்லாமே அப்லோட் பண்ணியிருக்கோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசு அப்படின்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு சூப்பரான ரெசிபியோட நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங்.